கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன், உங்களுக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபு இந்த இடத்துல அவர் இந்த வார்த்தையை எழுதுகிற பொழுது பயங்கரமான ஒரு உபத்திரவத்திற்குள்ளே இருக்கிறார். எல்லாவற்றையுமே இழந்த சூழ்நிலையில நிற்கிறார். சரீரத்துல வியாதிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஒவ்வொருவரை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை அனுமதிக்க வேண்டும், என்ன காரியத்தை அனுமதிக்க கூடாது என்கிற அந்த திட்டங்கள் எல்லாம் அவரிடத்துல உண்டு. ஒவ்வொருவரை குறித்தும் ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அதை உணர்ந்துதான் யோபு சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எல்லாத்தையும் இழந்தார், வியாதிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார். ஆனாலும் கர்த்தரை முறுமுறுக்கல, கர்த்தரை மறுதலிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலேயும் ஆண்டவருக்கு நன்றி நன்றி என்றுதான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர கர்த்தரை அவர் முறுமுறுக்கவும் இல்லை, மறுதலிக்கவும் இல்லை. மாறாக அவர் சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. பாருங்க, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, என்ன காரியம் வந்தாலும் சரி, என் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படி நிறைவேற்றுவார். அவருடைய அனுமதி இல்லாம எதுவுமே வராது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாயிருந்தார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க கஷ்டத்துல, ஒருவேளை நீங்க பாடுகள் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த போராட்டம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இவைகளெல்லாம் உங்களுக்கு குறிக்கப்பட்டவை, உங்களுக்காக நியமிக்கப்பட்டவைகள். ஆகையினால சோர்ந்து போகாதுங்க, கலங்காதுங்க. இக்காலத்து பாடுகள் இனி வருகிற மகிமைக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இக்காலத்துல படுகிற இந்த வேதனைகள் எல்லாம் இனி பெரிய ஒரு மகிமை உங்க வாழ்க்கையில வரப்போகிறது என்பதை இவைகள் நமக்கு காண்பிக்கிறது. யோபுடைய வாழ்க்கையில பயங்கரமான போராட்டம், எல்லாம் இழப்பு, நஷ்டம், வியாதி, மனைவியே தூசிக்கிறா, நண்பர்கள் வந்து தூசிக்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் அவர் சகித்தார். ஆண்டவர் எனக்காக இதை நியமித்திருக்கிறார், எனக்கு குறிக்கப்பட்டவைகள், அதனால நான் சோர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு விசுவாசத்துல உறுதியா இருந்தபடினால கர்த்தர் எனக்கு குறித்திருக்கிறத தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுல உறுதியா இருந்தபடினால கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்து மேன்மைப்படுத்தினார். யோபுவுக்கு நஷ்டத்தை முன்குறித்தவரும் கர்த்தர் தான். இந்த நஷ்டத்தை இழப்பவர் சகித்ததினாலதான் இரட்டிப்பான ஆசீர்வாதம், அதையும் முன்குறித்தவர் கர்த்தர் தான். அதனால இன்னைக்கு நீங்க பாடுகளோடு, உபத்திரவத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கலங்காதுங்க. யோபுவை போல விசுவாசத்துல உறுதியாயிருங்க. யோபுவை போல கர்த்தருக்கு ஸ்தோத்திர ஸ்தோத்திரன்னு சொல்லிக்கொண்டே இருங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் வரப்போகிறது. சீக்கிரமாகவே உங்களுடைய சிறையிருப்பு மாறப்போகிறது. யோபுவை போல சொல்லுங்க, என் தேவன் எனக்கு முன்குறித்தவைகள் தான் இவைகள் எல்லாம், என் தேவனாலே அனுமதிக்கப்பட்டு தான் இந்த காரியங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு விசுவாசத்தோடு கூட சொல்லுங்க. சிறையிருப்பு தானாய் மாறும், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். ஆகையினாலே உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே தேவனாலே முன்குறிக்கப்பட்டவைகள், முன்குறிக்கப்பட்ட காரியங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால சோர்ந்து போகாதுங்க, கலந் கலங்காதுங்க. இன்னைக்கு நீங்க பாடுகளூடாக நடந்து செல்றீங்களா? சீக்கிரத்துல ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், சீக்கிரத்துல ஒரு பெரிய மேன்மை. யோபு விட்டு போனவங்க எல்லாம் மறுபடியும் திரும்ப வர்றாங்க. ஆகையினால் நீங்க பொறுமையோடு கூட காத்திருங்க. தேவன் என்னென்னலாம் செய்ய உங்க வாழ்க்கையில சித்தம் கொண்டு இருக்கிறாரோ அதெல்லாம் நடப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுத்துட்டு ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லிக்கிட்டு இருங்க. ஏற்ற வேளை வரும். ஆசீர்வாதத்திற்கென்று ஒரு நாள் ஆண்டவர் குறித்திருப்பார். அந்த நாளில நிச்சயமாகவே எல்லாமே திரும்ப வரும் அப்படின்னு அவர் வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போகாதுங்க, கலங்காதுங்க. யோபுவை போல விசுவாசத்தோடு கூட காத்திருங்க. சிறையிருப்பு மாறும், இரட்டிப்பான நன்மை வரும். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல ஆண்டவரே எங்களுக்கு குறித்திருக்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்காக நன்றி. இனி எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்க போறீங்க, அந்த காரியங்களும் நடக்க போகிறது, அதற்காக காத்திருக்கிறப்பா.
யோபுக்கு இரட்டிப்பான நன்மை கொடுத்தீங்க. அதே போல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரட்டிப்பான நன்மை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லாருக்குள்ள ஒரு பொறுமையை கொடுங்க. யோபுவை போல ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதியும். ஒவ்வொரு மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.